தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு வள்ளுவர் சொல்லியிருக்கார். நம்மள எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறோம்? நிறைய பேர் வார்த்தைகள் இருக்குது, கொட்டி கிடக்குது அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதோட எஃபெக்ட் மற்ற மனுஷங்களுக்கு என்ன ஆகுதுன்னே கண்டுக்கிறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், என்ன ஒரு மேம் கேட்டாங்க, எவ்வளோ திமிரு உனக்கு, எவ்வளோ கொழுப்பு உனக்கு, உனக்கு I don't want to so the, say those words, but blah blah blah. ஏன் ஏன் நான் தான் நான் நீங்கள் சொல்கிறது எதுவுமே நான் பண்ணலையே, அப்புறம் ஏன் என்ன அதை எப்படி சொல்கிறீங்க? நான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆளாக இருந்தால் it wouldn't have bothered me, எனக்கு அது ஒரு பிரச்சனையாகவே இருந்திருக்காது. பட் சம்மந்தமே இல்லாமல் ஏன் என்னை பார்த்து நீங்கள் அந்த மாதிரி பேசுகிறீங்க? Your words don't determine me. But அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அந்த சைக்கோஸ் எல்லாம் உங்களை சுற்றி வருவாங்க, சரியா? நீங்கள் வந்து யாரையும் கண்டுக்காதீங்க. அதாவது உங்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். சம் பீப்புள் உங்களை சர்டன் வேர்ட்ஸ் ஆர் நேம் சொன்னோடனே நீங்கள் அந்த பர்டிகுலர் வேர்டோ நேமோ ஆகிட மாட்டீங்க. You are you and you know who you are. So அந்த மாதிரி வேர்ட்ஸில் க்ரம்பிள் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ அந்த லெவலுக்கு நம்ம ஸ்டெடியாக இருக்கணும். நீங்கள் யார் அந்த அளவுக்கு ஒரு செல்ஃப் லவ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதை அச்சீவ் பண்ண முடியும். ஓகேயா? ஸோ நீங்கள் ஹார்ஷ் வேர்ட்ஸ் பேசுகிறவங்களா இருந்தால் தயவுசெய்து பேசாதீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது, சில பேர்த்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் நீங்கள் அந்த ஹார்ஷ் வேர்ட்ஸ் பேசுகிறவங்களுக்கு அதர் சைடில் இருக்கிறீங்களா இருந்தால் இந்த காதில் விட்டு அந்த காதில் விட்டுருங்க. ம்.